வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பில் தாமும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளும் நீதியான சர்வதேச விசாரணையை கோரி நிற்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி யாழ்ப்பாணம் சங்கானை பகுதியில் பிரசார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மன்னார் சதோச வளாக மனித புதைகுழி பகுதியில் ஸ்கேனர் இயந்திரங்களை கொண்டு பரிசோதனை மேற்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவை நியமிக்கும் நிகழ்வில் ராஜபக்ஷ குடும்பத்தைச் சேர்ந்த முக்கிய உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொள்ளவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக நாமல் ராஜபக்ஷ நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் அவரது கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைச்சர்கள் பலருக்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட இதுவரை 22 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்த முன்னாள் காவல்துறை மா அதிபர் வாஸ் குணவர்த்தன உள்ளிட்ட அறுவருக்கான மரண தண்டனையை உயர் நீதிமன்றம் இன்று உறுதி செய்துள்ளது. தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக கிராம சேவகர்கள் தொழிற்சங்க கூட்டணி தெரிவித்துள்ளது. ரஷ்யாவிற்குள் சுமார் 15 கிலோமீட்டர் வரை ஊடுருவியுள்ள உக்ரைன் படையினர் அப்பகுதியில் உள்ள அணு உலையை கைப்பற்றலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஜப்பானில் இன்று 6.9 மற்றும் 7.1 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கங்கள் ஏற்பட்டுள்ளதை அடுத்து சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பில் தாமும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளும் நீதியான சர்வதேச விசாரணையை கோரி நிற்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பிலான வழக்கு விசாரணை இன்று முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் நடைபெற்றுள்ளது. இன்றைய வழக்கு நடவடிக்கையின் பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் முல்லைத்தீவு நீதிமன்ற பகுதியில் வைத்து ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்தார். இதன்போது அவர் தெரிவிக்கையில், கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி குறித்து தாமும் இறுதிப்போரின் போது தமது உறவுகளை ஸ்ரீலங்கா படைகளிடம் கையளித்து வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரை தேடியலையும் உறவுகளும் நீதியான சர்வதேச விசாரணையை கோரி நிற்பதாகவும் உள்ளக விசாரணை மூலம் இதற்கான தீர்வு கிடைக்காது என்றும் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து அவர் அங்கு தெரிவிக்கையில்,
52 உடல்கள் கிட்டத்தட்ட ஒரு வருடமாக அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு 52 உடல்கள் உடல் பாகங்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு மேல் அந்த பகுதியிலே உடலங்கள் இல்லை என்ற கருத்தின் அடிப்படையிலே, அதை அகழ்வு செய்தவர்களுடைய கருத்தின் அடிப்படையிலே இன்றோடு அந்த அகழ்வு பணியை நிறுத்துவதாக தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடயம் தொடர்பிலே எங்களை பொறுத்தவரையிலே இந்த அகழ்வு நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்கள் அனைவருமே இலங்கை அரசினுடைய அரச இயந்திரத்தினுடைய பகுதிகளாக இருந்தவர்கள்தான் இந்த செயல்பாடுகளிலே ஈடுபட்டிருந்தவர்கள். இதை கண்காணிக்கின்ற பணிகளிலே ஈடுபட்டிருந்த CHRD சட்ட ஆலோசனை நிறுவனத்தை தவிர ஏனைய தரப்புகள் அனைத்துமே அரச இயந்திரத்தினுடைய அங்கங்களாக இருந்தவர்கள். அந்த வகையிலே எங்களை பொறுத்தவரையிலே இந்த விசாரணை செய்வதற்கான அதிகாரம் என்பது, அந்த குற்றவியல் விசாரணையை முன்னெடுப்பதற்கான அந்த முழு அதிகாரம் என்பது ஸ்ரீலங்கா காவல்துறையினரிடம்தான் கூடுதலாக இருக்கின்றது. அத்தோடு நீதித்துறையும் அரசாங்கத்தினுடைய ஒரு அங்கமாகத்தான் இருக்கிறது. ஏற்கனவே சர்வதேச சமூகமே வந்து இலங்கையினுடைய காவல்துறை அரசியல் மயப்படுத்தப்பட்டதாகவும் ஊழல் நிறைந்ததாகவும் இருப்பதாக குற்றம் சாட்டி இருக்கின்றது. அதே நேரத்திலே இலங்கையினுடைய நீதித்துறையும் அரசியல் மயப்படுத்தப்பட்டதாகவும் இனவாத மயப்படுத்தப்பட்டதாகவும் இருக்கின்ற ஒரு நிலையிலே ஏனைய அரச திணைக்களங்களும் கூட சுதந்திரமாக செயல்பட முடியாத நிலைமைதான் காணப்படுகின்றது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி யாழ்ப்பாணம் சங்கானை பகுதியில் பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் முன்னெடுக்கப்பட்டு வரும் பிரசார பணிகள் இன்று யாழ்ப்பாணம் சங்கானை பிரதேச சந்தை பகுதியில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இன்று முற்பகல் சங்கானை சந்தை பகுதியில் உள்ள வர்த்தக நிலையங்கள் மற்றும் வியாபார இடங்களில் இந்த பிரசார பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன்போது துண்டு பிரசுரம் வழங்கப்பட்டதுடன் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டியதன் அவசியம் குறித்து மக்களுக்கு தெளிவூட்டப்பட்டது. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளரும் சட்டத்தரணியுமான கனகரத்னம் சுகாஸ் மற்றும் மக்கள் முன்னணியின் முக்கிய செயற்பாட்டாளர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
எல்லாரும் தமிழர்கள் வாக்களிக்க தமிழர்கள் பிரச்சனையை தீர்க்கணும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தும். நன்றியா. வணக்கம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழர்கள் பகிஷ்கரிக்கணும்னு கேட்கிறாங்க. எவருக்கும் வாக்களிக்க கூடாது. ஏன்னா எந்த வேட்பாளருமே தமிழர்கள் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தயார் இல்லையா? அப்ப நாங்களும் எவருக்கும் வாக்களிக்காம விட்டா மட்டும்தான் எதிர்காலத்துல என்றாலும் தமிழற்ற வாக்கு தேவையாண்டா தமிழற்ற பிரச்சனையை தீர்க்கணும் என்ற எண்ணத்தை அவங்களுக்கு ஏற்படும். நன்றியா. நன்றி. அப்ப நாங்களும் எவருக்கும் வாக்களிக்காம விட்டா மட்டும்தான் எதிர்காலத்தில் என்றாலும் தமிழர்த்த பிரச்சனையை தீர்த்தா தான் தமிழர்த்த வாக்கு தங்களுக்கு கிடைக்கும் என்ற எண்ணத்தை சிங்கள வேட்பாளர்களுக்கு ஏற்படுத்தலாம். நன்றி அம்மையா, நன்றி. எவருக்கும் வாக்களிக்காதீங்க. நன்றி. எந்த வேட்பாளருமே தமிழர்த்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தயார் இல்லையா? இப்ப நாங்களும் எவருக்கும் வாக்களிக்க மாட்டோம் என்ற செய்தியை சொன்னா மட்டும்தான் எதிர்காலத்தில் இருந்தாலும் தமிழர்த்த வாக்கு தேவையான தமிழர்த்த பிரச்சனையை தீர்ப்போம் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தலாம். நன்றியா, நன்றி, நன்றி. நாங்களும் எவருக்கும் வாக்களிக்காம விட்டா மட்டும்தான்
மன்னார் சதோச வளாக மனித புதைகுழி பகுதியில் ஸ்கேனர் இயந்திரங்களை கொண்டு பரிசோதனை மேற்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மன்னார் சதோச வளாக மனித புதைகுழி பகுதியில் ஸ்கேனர் இயந்திரங்களை கொண்டு பரிசோதனை மேற்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த மனித புதைகுழி தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு மன்னார் நீதவான் நீதிமன்றில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையில் இந்த பணிகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. அதேவேளை ஏற்கனவே அங்கு மீட்கப்பட்ட மனித எச்சங்களை கொண்டு உயிரிழந்தவர்களின் வயது உள்ளிட்ட விவரங்களை ஆராயுமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மேலும் மன்னார் புதைகுழி வழக்கு தொடர்பான மேலதிக விசாரணைகள் எதிர்வரும் அக்டோபர் மாதம் 16ஆம் நாள் வரையில் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவை நியமிக்கும் நிகழ்வில் ராஜபக்ஷ குடும்பத்தைச் சேர்ந்த முக்கிய உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொள்ளவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவை நியமிக்கும் நிகழ்வில் ராஜபக்ஷ குடும்பத்தைச் சேர்ந்த முக்கிய உறுப்பினர்கள் பலர் கலந்து கொள்ளாமை குறித்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷவை தவிர ராஜபக்ஷ குடும்பத்தைச் சேர்ந்த எவரும் கலந்து கொள்ளவில்லை. இந்நிகழ்வில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ, முன்னாள் அமைச்சர் சமல் ராஜபக்ஷ, நாடாளுமன்ற உறுப்பினர் சசீந்திர ராஜபக்ஷ, நாமல் ராஜபக்ஷவின் சகோதரர்களான யோசித ராஜபக்ஷ, ரோஷித ராஜபக்ஷ மற்றும் அவரது தாயார் ஷிரந்தி ராஜபக்ஷ ஆகியோர் கலந்து கொள்ளவில்லை. ஜனாதிபதி வேட்பாளரை கட்சி முன்னிறுத்துவது தொடர்பான ராஜபக்ஷ குடும்பத்தில் கடும் கருத்து மோதல்கள் ஏற்பட்டுள்ளதாக அண்மையில் செய்திகள் வெளியாகி இருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக நாமல் ராஜபக்ஷ நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் அவரது கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைச்சர்கள் பலருக்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இலங்கையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் நாள் இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பாளராக நாமல் ராஜபக்ஷ நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் அவரது கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைச்சர்கள் பலருக்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாக கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்த வகையில் அமைச்சரவை மற்றும் இராஜாங்க அமைச்சர்களான பவித்ரா வன்னியாராச்சி, தேனுக விதானகமகே, இந்திக அனுருத்த ஆகியோர் தொடர்ந்தும் தமது அமைச்சு பதவியை தொடர்வதா அல்லது நாமல் ராஜபக்ஷவுக்கு ஆதரவாக எதிர்க்கட்சியில் அமர்வதா என்ற நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை பவித்ரா வன்னியாராச்சி மற்றும் தேனுக விதானகமகே ஆகியோர் பிரதிநிதித்துவப்படுத்தும் தொகுதிகள் ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்கப்பட வேண்டும் என்ற கருத்தில் உள்ளதாகவும் அந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. வன ஜீவராசிகள் மற்றும் வனவள பாதுகாப்பு அமைச்சர் பவித்ரா வன்னியாராச்சி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்க தீர்மானித்துள்ளதாக அறிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பெரும்பாலான உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்க உள்ள நிலையில் பவித்ரா வன்னியாராச்சி எந்த தீர்மானத்தையும் வெளியிட்டிருக்கவில்லை. இந்நிலையில் இன்று அறிக்கையொன்றை வெளியிட்டு தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பதாக அறிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட இதுவரை 22 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட இதுவரை 22 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த தகவலை தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதற்கமைய நேற்று 4 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தல் எதிர்வரும் 14ஆம் நாள் புதன்கிழமை வரை ஏற்றுக்கொள்ளப்படவுள்ள நிலையில் எதிர்வரும் 15ஆம் நாள் வரை வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கும் கால அவகாசம் நாளையுடன் முடிவடைய உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்த முன்னாள் காவல்துறை மா அதிபர் வாஸ் குணவர்த்தன உள்ளிட்ட அறுவருக்கான மரண தண்டனையை உயர்நீதிமன்றம் இன்று உறுதி செய்துள்ளது.
மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்த முன்னாள் பிரதி காவல்துறை மா அதிபர் வாஸ் குணவர்த்தன மற்றும் அவரது மகன் ரவிந்து குணவர்த்தன உள்ளிட்ட அறுவருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் மூவரடங்கிய நீதிபதிகள் அமர்வால் வழங்கப்பட்ட மரண தண்டனையை உயர் நீதிமன்றம் இன்று உறுதி செய்துள்ளது. கடந்த 2013ஆம் ஆண்டு பம்பலப்பிட்டி பிரதேசத்தில் வசித்து வந்த கோடீஸ்வர வர்த்தகரான முகமது ஷியாம் என்பவரை கடத்திச் சென்று கொலை செய்த குற்றச்சாட்டில் சந்தேக நபர்கள் கைதாகியிருந்தனர். வாஸ் குணவர்த்தன மற்றும் ஏனைய பிரதிவாதிகள் தம்மை அந்த தண்டனைகளில் இருந்து விடுவிக்குமாறு கோரி தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுக்களை உயர் நீதிமன்றம் நிராகரித்து இந்த தீர்ப்பை இன்று வழங்கியுள்ளது. நீண்ட பரிசீலனைக்கு பின்பு உயர் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியதுடன் மரண தண்டனை உறுதி செய்யப்பட்ட குற்றவாளிகளில் ஒரு உப காவல்துறை பரிசோதகர், 3 காவல்துறை கான்ஸ்டபிள்களும் அடங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக கிராம சேவகர்கள் தொழிற்சங்க கூட்டணி தெரிவித்துள்ளது.
தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக கிராம சேவகர்கள் தொழிற்சங்க கூட்டணி தெரிவித்துள்ளது. தன்னிச்சையாக வெளியிடப்பட்ட கிராம உத்தியோகத்தர்களின் சேவையாப்பு வர்த்தமானிக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய எதிர்வரும் 12ஆம் மற்றும் 13ஆம் நாள்களில் சேவை நடவடிக்கைகளில் இருந்து விலகுவதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை சுதந்திர கிராம சேவை உத்தியோகத்தர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் MKG Jagath Chandralal தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் தமது தொழிற்சங்க நடவடிக்கையால் தேர்தல் நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். ரஷ்யாவிற்குள் சுமார் 15 கிலோமீட்டர் வரை ஊடுருவியுள்ள உக்ரைன் படையினர் அப்பகுதியில் உள்ள அணு உலையை கைப்பற்றலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது.
ரஷ்யாவிற்குள் சுமார் 15 கிலோமீட்டர் வரை ஊடுருவியுள்ள உக்ரைன் படையினர் அப்பகுதியில் உள்ள அணு உலையை கைப்பற்றலாம் என்ற தகவல் வெளியாகிய நிலையில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் கடும் அச்சத்தில் உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. உக்ரைன் 300 படை வீரர்களையும் 11 கவச வாகனங்களையும் 20 கவச தாக்குதல் வாகனங்களையும் வடகிழக்கு எல்லையை தாண்டி ரஷ்யாவுக்குள் அனுப்பியுள்ளதாக ரஷ்ய ராணுவம் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் குக்ஸ் பகுதியில் உக்ரைன் படையினரின் எல்லை தாண்டிய தாக்குதல் புதன்கிழமை தொடர்ந்ததால் அங்கு அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. அலெக்சி ஸ்மிர்னோவ் எதிரி படைகள் பிராந்தியத்திற்குள் வருவதால் ஏற்படும் விளைவுகளை அகற்ற இந்த நடவடிக்கை அவசியம் என்றார். ஊடுருவல் தொடங்கியதில் இருந்து குறைந்தது 5 பொதுமக்கள் கொல்லப்பட்டதாகவும் 31 பேர் காயமடைந்துள்ளதாகவும் அவர்களில் 6 குழந்தைகள் அடங்குவதாகவும் ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். செவ்வாயன்று காலை 1000 உக்ரைனிய படையினர், அத்துடன் 11 டாங்கிகள் மற்றும் 20க்கும் மேற்பட்ட கவச போர் வாகனங்கள் கட்ஜா நகருக்கு அருகில் ரஷ்யாவுக்குள் நுழைந்ததாக மாஸ்கோ தெரிவித்துள்ளது. செவ்வாயன்று முழுவதும் பல கிராமங்களில் சண்டை நடந்ததாக கூறப்படுகிறது. உள்ளூர் அதிகாரிகள் குடியிருப்பாளர்களை தங்கள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்துமாறு வலியுறுத்தினர் மற்றும் அனைத்து பொது நிகழ்வுகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. நேற்று புதன்கிழமை அரசாங்க அதிகாரிகளுடனான ஒரு தொலைக்காட்சி சந்திப்பில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் உக்ரைன் பெரிய ஆத்திரமூட்டல் மற்றும் கண்மூடித்தனமான துப்பாக்கிச் சூடு நடத்துவதாக குற்றம் சாட்டினார். இதேவேளை உக்ரைன் படையினர் அணு உலையை கைப்பற்றக்கூடும் என அஞ்சப்படுகிறது. அதன்படி அந்த அணு உலையை உக்ரைன் படையினர் தங்கள் கட்டுப்பாட்டினுள் வைத்துக் கொண்டு உக்ரைனுக்கு சொந்தமான அணு உலையை தங்களிடம் ஒப்படைக்குமாறு மிரட்டலாம் என புடினுக்கு அச்சம் உருவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஜப்பானில் இன்று 6.9 மற்றும் 7.1 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கங்கள் ஏற்பட்டுள்ளதை அடுத்து சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
ஜப்பானில் இன்று 6.9 மற்றும் 7.1 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கங்கள் ஏற்பட்டதை அடுத்து சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜப்பானின் தெற்கு பிரதான தீவான கியூஷிவின் கிழக்கு கடற்கரையில் சுமார் 30 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் மையம் கொண்டிருந்ததாக ஜப்பான் வானிலை மையம் குறிப்பிட்டுள்ளது. அத்தோடு கியூஷி மற்றும் ஷிகோகு ஆகிய மேற்கு தீவுகளின் பசிபிக் கடற்கரையில் கடல் மட்டம் 1 மீட்டர் உயரும் அபாயம் இருப்பதாக ஜப்பான் அதிகாரிகள் தற்போது தெரிவித்துள்ளனர். மேலும் முதல் நிலநடுக்கம் மியாசாகி கடற்கரையிலிருந்து 20 மைல் தொலைவில் கியூஷிவில் ஏற்பட்டது என்று அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.